எல்லாரும் சொல்லுவாங்க, தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுதும்பாங்க. இங்க எங்க கட்சியில என்ன நிலைமைன்னா, தாயான தலைவர் வைகோ அவர்களே 16 அடி பாஞ்சு காட்டியிருக்கார். அவருடைய மொத்த பொது வாழ்க்கையில முதல்வர் தளபதி அவர்கள் கூட மாமனிதர் வைகோ என்று துரை வைகோ தயாரித்த அந்த ஆவணப்படத்தை வெளியீட்டு விழாவில் பேசும்போது ரியல் ஹீரோ அண்ணன் வைகோ என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை முதல்வர் யாருக்கும் பயன்படுத்தி இருக்கிறார்கள்னு நினைக்க எனக்கு தெரியல. ரியல் ஹீரோ அண்ணன் வைகோ அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? உண்மையான தமிழ்நாட்டு அரசியலின் கதாநாயகன். மறுநாள் முரசொலி பேப்பர்ல 8 காலம் முதல் பக்கத்துல அது வந்துச்சு. அப்படிப்பட்ட தலைவர் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கடந்து பொது வாழ்க்கையில எண்ணற்ற பணிகள். திராவிட இயக்க அரசியல் அதிக நாள் சிறையில் இருந்தவர் எங்க தலைவர் வைகோ தான். அது எங்களுக்கு கிடைச்சிருக்கிற பெருமை. ஸ்டெர்லைட் யுத்தம், முல்லை பெரியாருக்கு யுத்தம், இப்படி சீமக்கருவேலை அகற்ற யுத்தம், களத்துல மக்கள் மன்றம், நீதிமன்றம், நாடாளுமன்றம், இந்த 3 மன்றங்களிலும் வாதாடிய போராடிய தமிழ்நாட்டின் ஒரே தலைவர் வைகோ. அப்ப அவர் 16 அடி பொது வாழ்க்கையில தாண்டி காட்டியிருக்காரு. இப்ப இந்த இளைய முகமா அரசியலுக்கு எங்களால் தொண்டர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற துரை வைகோ அதை ஈடுகட்டி தலைவருக்கு அடுத்து அவர் 32 அடி தாண்டி காட்ட வேண்டிய நெருக்கடியான சூழ்நிலையில் அரசியல் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார். தாண்டுவார் என்கிற நம்பிக்கையை அவருடைய நடவடிக்கைகள் கட்சிக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன.